சம்பா நாற்றங்கால் ரெடி பண்ணுறோம். ஆனால் அது கேஜுவல் கிடைக்கல டிராக்டரு. அதனால் எங்கள் சின்ன வண்டியை வச்சு இந்த பசுந்தாள் உரப்பயிர் அமுக்கலாம்னு பார்க்குறோம். உள்ளே நுழைய முடியல, மாட்டிக்கிச்சு வண்டி. ஏதோ தலைக்கு மேலே வளர்ந்துருச்சு எல்லாம். முன்னாடி ஆள் போனால் தெரியாது போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இது எப்படியா உள்ளே அப்படியே மடக்கி விட்டலான்ட்டு பாருங்கள், அது எப்படி போகுது பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அது தள்ளுறதுக்கு. அது கேஜுவல் தான் நல்லாயிருக்கும். நானும் ஒரு வாரமாக கேஜுவலுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எவனும் வரமாட்றாங்க. இந்த வண்டியெல்லாம் முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் முடிஞ்சதுங்க. இது ஒரு 10 நாள் ஆகுங்க அழுவுறதுக்கு. அதுக்கப்புறம் நாற்று தரமான நாற்று கிடைக்கும்.